திருச்சிற்றம்பலம். என் கடன் பணி செய்து கிடப்பதே. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குருவுரு சிந்தித்தல் தானே. தென்னாடுடைய Sivan ஏ போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திருஞான சம்பந்த பெருமான் அருளிச் செய்த முதல் திருமுறை. தலம் திரு பிரம்மபுரம். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி திருநிலை நாயகி. திருச்சிற்றம்பலம். எரியார் மழுவொன்றேந்தி அங்கை இடுதலையே கலனா வரியார் வளையார் ஐயம் வௌவாய் மாநலம் வௌவுதியே சரியா நாவின் வேத கீதன் தாமரை நான் முகத்தன் பெரியான் பிரமன் பேணி ஆண்ட பிரமபுரத்தானே. பெயலார் சடைகோர் திங்கள் சூடி பெய்பலிக்கென்றயலே கயலார் தடங்கன் நம் சொல் நல்லார் கந்துயில் வௌவுதியே இயலால் நடாவி இன்பம் எய்தி இந்திரனாள் மண்மேல் வியலார் முரசம் ஓங்கு செம்மை வேணுபுரத்தானே. நகலார் தலையும் வெண்பிறையும் நளிசடை மாட்டயலே பகலா பலிதேந்தையம் வௌவாய் பாய்களை வௌவுதியே அகலாதுரையும் மாநிலத்தில் அயல் இன்மையால் அமரர் புகழால் மலிந்த பூம்புகலி மேவிய புண்ணியனே. சங்கோடிலங்க தோடு பெய்து காதில் ஓர் தாழ்குழையன் அங்கோல் வளையார் ஐயம் வௌவாய் ஆள் நலம் வௌவுதியே செங்கோல் நடாவி பல்வுயிர்க்கும் செய்வினை மெய்தெரிய வெங்கோ தருமன் மேவி ஆண்ட வெங்குரு மேயவனே. தனி நீர் மதியம் சூடி நீடு தாங்கிய தாழ் சடையன் பிணி நீர் மடவாரையம் வௌவாய் பெய்கலை வவ்வுதியே அணி நீர் உலகம் ஆகி எங்கும் ஆழ்கடலால் அழுங்க துணி நீர் பணிய தான் மிதந்த தோணிபுரத்தானே.
கவர் பூம்புனலும் தன்மதியும் கமழ் சடை மாட்டயலே அவர் பூம்பலியோடையம் வவ்வாய் ஆள் நலம் வவ்வுதியே. அவர் பூண் அரையர் காதி ஆய அடல் மன்னன் நாள் மண்மேல் தவர் பூம்பதிகள் எங்கும் ஓங்கும் தங்கு தராயவனே. முளையால் கெழும முந்தை கொட்ட முன்கடை மாட்டயலே நிலையாய் பலிதேந்தையம் வவ்வாய் நீ நலம் வவ்வுதியே. தலையாய் கிடந்திவ்வையம் எல்லாம் தனதோரானை நடாய் சிலையால் மலிந்த சீர் சிலம்பன் சிரபுரம் மேயவனே. எருதே கொணர்க என்றேறி அங்கை இடுதலையே கலனா கருதேர் மடவார் ஐயம் வவ்வாய் கந்துயில் வவ்வுதியே. ஒரு தேர் கடாவி ஆரமருள் ஒருபது தேர் தொலைய பொருதேர் வலவன் மேவி ஆண்ட புறவமர் புண்ணியனே. துவர் சேர் கலிங்க போர்வை யாரும் தூய்மையிலா சமணும் கவர் செய்துழல கண்ட வண்ணம் காரிகை வார்குழலார் அவர் பூம்பலியோடையம் வவ்வாய் ஆள் நலம் வவ்வுதியே. தவர் செய் நெடுவேல் சண்டன் ஆள சண்பை அமர்ந்தவனே. நிழலால் மலிந்த கொன்றை சூடி நீருமை பூசி நல்ல குழலார் மடவார் ஐயம் வவ்வாய் கோள்வளை வவ்வுதியே. அழலாய் உலகம் கவ்வை தீர ஐந்தலை நீள் முடிய கழல் நாகரையன் காவலாக காழி அமர்ந்தவனே. கட்டார் துழாயன் தாமரையான் நின்றிவர் காண்பரிய சிட்டார் பலிதேந்தையம் வவ்வாய் செய்கலை வவ்வுதியே. நட்டார் நடுவே நந்தன் ஆள நல்வினையால் உயர்ந்த கொட்டார் உடுத்த தன்வயல் சூழ்கொச்சை அமர்ந்தவனே. கடையார் கொடிநல் மாட வீதி கழுமல ஊர் கவுனி நடையார் பனுவல் மாலையாக ஞான சம்பந்தன் நல்ல படையார் மழுவன் மேல் மொழிந்த பல்பெயர் பத்தும் வல்லார்க்கு அடையா வினைகள் உலகில் நாளும் அமருலகாள்பவரே.
அடையா வினைகள் உலகில் நாளும் அமருலகாள்பவரே. திருச்சிற்றம்பலம்.